வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். சென்னை வண்ணாரப்பேட்டையில் ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் சார்பாக அரசு ஸ்டான்லி மருத்துவமனை நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து ஆர்ப்பாட்டம். சென்னை அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் புற்றுநோய் அறுவை சிகிச்சை மற்றும் பித்தப்பை கல்லீரல் அறுவை சிகிச்சை போன்ற பல்வேறு சிகிச்சைகளில் அரசு மருத்துவர்கள் தொடர்ந்து மெத்தனம் காரணமாக பல்வேறு உயிரிழப்புகள் ஏற்பட்டு வருகின்றது. தொடர்ந்து பிரேத பரிசோதனைக்கு பிறகு உடலை ஒப்படைக்க உறவினர்களிடம் 1000 முதல் 2000 வரை பணம் கேட்கும் ஊழியர்கள் மற்றும் ஸ்கேன் எடுக்க பணம் ஆன்லைனில் UPI மூலம் செலுத்த வேண்டும் என்று புதிய திட்டத்தை கைவிட வேண்டும் என வலியுறுத்தி, மேலும் கண்டுகொள்ளாமல் இருக்கும் மருத்துவ நிர்வாகத்தை கண்டித்து ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகம் சார்பாக மின்ட் ரவுண்டானா பேருந்து நிலையம் அருகே அரசு ஸ்டான்லி மருத்துவமனையை கண்டித்து கையில் பதாகைகள் கையில் ஏந்தியவாறு அரசு ஸ்டான்லி மருத்துவமனைக்கு எதிராக கோஷங்களை எழுப்பி, மேலும் அரசு ஸ்டான்லி மருத்துவமனை டின் பாலாஜி மாற்ற வேண்டுமென கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் சுமார் 100க்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகள் மற்றும் பெண்கள் என கலந்து கொண்டனர். இதில் 20க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர்.
இறுதி வெற்றி முதல்வருக்கு. எல்லா புகழும் இறைவனுக்கு. இறுதி வெற்றி முதல்வருக்கு. முற்றுகை, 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 முற்றுகை! அனைத்து மக்களுக்கான முற்றுகை! அனைத்து மக்களுக்கான முற்றுகை! முற்றுகை, முற்றுகை! நிர்வாக சீர்கேட்டை எதிர்த்து ஸ்டான்லி மருத்துவமனை முற்றுகை! நிர்வாக சீர்கேட்டை எதிர்த்து ஸ்டான்லி மருத்துவமனை முற்றுகை. அடிபணிய மாட்டோம், அடிபணிய மாட்டோம். இறைவனை தவிர்த்து வேறு யாருக்கும் அடிபணிய மாட்டோம். இறைவனை தவிர்த்து வேறு யாருக்கும் அடிபணிய மாட்டோம். நிரப்பிடு, நிரப்பிடு. மருத்துவர்கள் காலி பணியிடத்தை நிரப்பிடு. மருத்துவர்கள் காலி பணியிடத்தை நிரப்பிடு.
ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில தலைவரினுடைய ஆணைக்கிணங்க இங்கே வடசென்னை மாவட்டத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்டான்லி முதல்வரை பணி நீக்கம் செய்வதற்காக இந்த மருத்துவமனை முற்றுகை போராட்டத்தில் நாம கலந்துருக்கிறோம். எங்களுடைய கோரிக்கை என்னன்னு சொன்னீங்கன்னா, இந்த மருத்துவமனையில எந்த விதமான மருத்துவமும் சரியாக நடக்கிறது இல்லை. ஓபிக்கு வந்தான்னு சொன்னோம்னா ஓபி சீட்டு வாங்குற இடம் ஒன்னா இருக்கு, டாக்டர் இருக்கிற இடம் ஒன்னா இருக்கு. முதல்ல அப்படி இல்லை. ஓபி சீட்டு வாங்குற இடத்துல டாக்டர் இருந்திருந்தார் முதல்ல இருந்து. அதற்கப்புறம் டாக்டர்கிட்ட போனோம்னு சொன்னா டாக்டர் வந்து சும்மா என்னமோ கையை பிடிச்சி வைத்தியம் பார்க்குற மாதிரி பார்த்துட்டு மருந்துகளும் மற்ற விஷயங்களும் வெளியே போய் வாங்கிக்கோன்னு சொல்றோம். அதற்கு பிறகு அடுத்த நாள் அவருக்கு சரியாகலைன்னு சொன்னா நீ இந்த டெஸ்ட் எடுத்துட்டு வா, அந்த டெஸ்ட் எடுத்துட்டு வா, இதுக்கு பணம் கட்டி எடுத்துட்டு வான்னு சொல்றது. இது அரசாங்க மருத்துவமனையாக நடைபெற மாதிரியே தெரியல. இதை வந்து பல முறை கிட்டத்தட்ட ஓராண்டுகளுக்கு மேலாக இந்த டீன்கிட்ட போய் நாங்கள் சொல்றோம், அவரோட பின்பலம் தெரியாம அவர் சரி செஞ்சிடறேன்னு எங்களுக்கு பல முறை வாக்கு கொடுக்குறார். அங்குள்ள ஸ்ட்ரெச்சர் சரியில்லை, வீல் சேர் சரியில்லை, அங்க இருக்கக்கூடிய ரோடு சரியில்லை, கேண்டீன் சுத்தம் இல்லை, அங்க உள்ள இருக்கக்கூடிய ஒரு டெலிபோன் பூத்து கடை வந்து கிட்டத்தட்ட வந்து அவருக்கு வந்து அனுமதி கொடுத்து காலாவதி ஆகி பல வருஷமா நடந்துட்டு இருக்கிறார். அவருக்கு இந்த மருத்துவமனையிலிருந்து மின்சாரமும் கொடுத்து அவரை ஊக்குவிக்கிறாங்க. என்ன அதை போய் ஆராய்ந்து பார்த்தோம்னு சொன்னா மருத்துவமனையில் வைக்கக்கூடிய மருந்து குடோனை கூட இவருடைய ஸ்டாக்கு ரூமாக வச்சு பயன்படுத்துறதுக்கு இந்த மருத்துவமனையினுடைய டீனோ இப்ப புதுசாக போட்டிருக்கக்கூடிய ஆர்எம்ஓ பணி செய்யக்கூடிய அவரால் நியமிக்கப்பட்டவரோ ஊக்கத்தோட அது என்ன வாங்கிட்டு செய்யறாங்க, என்ன கொடுத்துட்டு வாங்கி செய்யறாங்கன்னு செய்யல நடக்குது. இதுவெல்லாம் சின்ன பிரச்சனை. இது போன்ற போன மாசம் 4 மருத்துவம் கேன்சருக்கு பண்ண அறுவை சிகிச்சையில 4 பேர் இறந்துட்டாங்க. மருத்துவர் பற்றாக்குறையில் நடந்திருக்கு. இங்க சகோதரர் அலிகானுடைய மனைவியை வந்து ஆபரேஷன் பண்ணுவதற்கு கூட்டிட்டு வரும்போது 3 முறை 20 நாள் 30 நாள் பொறுத்து ஆபரேஷன் பண்ணி இன்னும் அவருக்கு குணமாகல.
ஒரு பேஷண்ட்டை கூட்டிட்டு வந்து ஒரு 6 நாள் எல்லா டெஸ்ட்டும் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு சிறு கட்டி இருக்குது, கேன்சர்னுடைய முதல் ஸ்டேஜ் தான், ஆப்ரேஷன் பண்ணி பொழைக்க வச்சிடலாம்னு சொல்லிட்டு அவர்களை வந்து சரி பண்ணி ரெடி பண்றாங்க. 2 நாள் பொறுத்து பார்த்தீங்கன்னா அவர் எந்திரிச்சு நடக்க சொல்றாங்க. அவங்க அட்டண்டர் சொல்றாங்க, ஐயா அவருக்கு ரத்தம் வந்துட்டு இருக்குது அந்த தூப்பு வழியான, பரவாயில்ல நடவுன்னு சொல்றாங்க. அது போன்ற பல நிகழ்வுகள் நடந்து பல உயிர்கள் இங்க வந்து மிக மோசமாக கொண்டு போய்பட்டிருக்குது. இப்ப காதர்பாய் வந்து உங்களுக்கு காட்டியிருப்பார், ஒரு சிறுமி ஒண்ணும் இல்லை, உடல் சூடு காய்ச்சலுக்காக வந்தவங்களை கிட்டத்தட்ட என்னமோ கொலை குற்றவாளி செய்த கழுத்து அறுத்தது போல இங்க அறுத்து அது மூலியமா சித்திரவதை செஞ்சது மட்டும் இல்லாம அவருக்கு வைத்தியம் பார்க்கறது கூட இப்ப இவங்க அனுமதிக்கல. நீங்க வீட்டுல வச்சு பார்த்துட்டோம்னு சொல்லக்கூடிய நிலை தான் இந்த மருத்துவமனை இருக்கு. இதையெல்லாம் சரி செய்வதற்காகத்தான் அந்த டீன் எப்படி இருக்குன்னு நம்ம ஆராய்ந்து பார்த்தோம்னு சொன்னா, டீன் வந்து இப்ப இல்லைங்க, இவர் எல்லா விதத்திலையும் தலைமைக்கு தகுதியான டீனா தான் இருக்கிறாருங்கிறத இவருடைய முன்னாள் ஆரம்ப கால வரலாறுகளை பார்த்தோம்னு சொன்னா, இது மாதிரி பாதிக்கப்பட்டவங்க, சட்டம் தெரிஞ்சவங்க சில பேர் பல வழக்குகளை இவர் மேல கொண்டு போய் போட்டு இதுக்குண்டான வேலைகளை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. கேவலமான இவ்வளவு மனித விரோத செயல கண்டும் காணாம இருக்கக்கூடிய இந்த டீனை தொடர்ந்து இங்க பணி செய்ய வச்சுதான் ஆகணுங்கிறத இங்க இருக்கக்கூடிய மாசுப்பிரமணியம் முழு முயற்சியோட முழு மூச்சோட செயல்படுத்துறாருன்னு சொன்னா அவருடைய துறையினுடைய செயல்பாடுகளும் எங்க மேல சந்தேகம் இருக்கு. நீக்கிறதுங்கிறது ரொம்ப இலகுவானது, அதை செய்ய மாட்டேன், அதை தவிர வேற என்ன வேணாலும் செய்வோம்னு சொல்லி இவர்கள் சொன்னதனுடைய நோக்கமே வந்து இவரை முழுசாக காப்பாற்றணும் அல்லது இவர் வாய் திறந்தா இந்த அரசாங்கத்துக்கு பாதிப்பு வரும்னு நினைக்கிறாங்கன்னு சொன்னா, இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் எச்சரிக்கையாக சொல்றோம், இவரை நீங்க உடனடியாக இன்றும் 4-5 நாட்குள்ள நீங்க நடவடிக்கை எடுத்து இவரை பணி நீக்கம் செய்யலேன்னு சொன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அரசு மருத்துவமனையுடைய சாலைகளும் இயங்காது. மருத்துவமனைக்கு போற மருத்துவ உபகரணத்துக்கு தேவையான மருத்துவ பயணிகளை தவிர, நோயாளிகளை தவிர அனைவரும் அங்கே செயல்பட முடியாது. நாங்கள் அந்த அளவுக்கு தமிழகம் பூரா அந்த போராட்டத்தை கொண்டு போவோம். அதே போல இங்க இருக்கக்கூடிய மருத்துவ அமைச்சருடைய வீடை முற்றுகையிடுவோம், அவருடைய அலுவலகத்தையும் முற்றுகையிடுவோம். தொடர்ந்து இந்த போராட்டத்தை நாங்கள் கொண்டு செல்வோம். இந்த போராட்டத்தின் மூலியமாக தமிழக அரசில் இருக்கக்கூடிய இந்த ஆட்சியும் மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய உங்களுடைய சில நட்பெயரும் கெட்டு நீங்கள் கவிழக்கூடிய நிலை ஏற்படாமல் இருக்க வேணும்னு சொன்னா உடனடியாக இவர் மீது இவ்வளவு குற்றச்சாட்டுகள் இருக்கு, இதை நீங்க உடனடியாக இவர் மேல தற்காலிகமாக பணி நீக்கமாக செய்து அதை முழுமையாக விசாரித்து இவருக்கு உண்டான அனைத்து விதமான தண்டனையும் பெற்றுத்தர வேண்டும் கேட்டுக்கொண்டு, அது மட்டும் இல்லாம ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக சட்ட ரீதியாக இது விஷயமான ஆராய்வுக்குண்டான வழக்கறிஞர் குழுவை போட்டிருக்கிறோம். அவர்கள் மூலியமாக வழக்கு தொடர்ந்து போறோம். அதுபோக மத்தியில் இருக்கக்கூடிய நேஷனல் மெடிக்கல் கவுன்சிலில் இது விஷயமான இது சம்பந்தப்பட்ட அனைத்து ஆவணங்களோட புகார் நாங்கள் ரெடி பண்ணிட்டு இருக்கிறோம். அதையும் கொடுத்து இவர் மேல நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றோம். ஆகவே தமிழக அரசு நாள் கடத்தாம சில மணித்துளிகளில் இவர் மேல நடவடிக்கை எடுத்து இங்க இருக்கக்கூடியதெல்லாம் உங்களுடைய குடும்பங்களாக பவித்து இங்க இருக்கக்கூடிய தாய்மார்களும் ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் மாணவர்களும் இந்த பகுதியிலிருந்து ஏழ்மையாக இங்க இருக்கிறவங்களுக்கு இது அப்போலோ என்று மக்களால் சிறப்பாக பேசப்பட்டிருக்கிற இந்த மருத்துவமனை இவ்வளவு கீழ்த்தரமாக செயல்பட்டு கொண்டிருக்குது என்பதை உங்களுக்கு கவனத்துக்கு கொண்டு வரோம். ஆகவே இதை சீர் செய்து அவரை பணி நீக்கம் செய்து இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் அவர்களுடைய உயிர் மூச்சையும் அவர்களுடைய உயிரும் நிம்மதியாக இருக்க வழிவகை செய்ய வேண்டும் என்று தமிழக அரசை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். என் பேர் ஹாலிதீன், ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர்.